நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் யூடியூப் சேனல் சார்பாக வணக்கம் மகேந்திராவில் ஃபைஸ் ஒன் ஃபைவ் டிஐ பூமி புத்ரா மாடல் வண்டி ஒரு பனைக்கு வந்திருக்கேங்க இந்த வண்டியோடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மஹேந்திராவில் ஃபைசோன் ஃபைடிஐ பூமி புத்ரா மாடல் வண்டி ஒரு பணிக்கு வந்திருக்காங்க வண்டியோடைய மாடல் ரெண்டாயிரத்தி ஒன்று மாடலுங்க ஒரிஜினல் பெயிண்டில் தாங்க இருக்குது டாப் அவைலபிளாக இருக்குது பம்பர் அவைலபிளாக இருக்குது பெட்ரூக் அவைலபிளாக இருக்குங்க இன்ஜின் கேர் க்ரௌண்ட் நல்ல கண்டிஷன் உள்ளதாக சொல்லியிருக்காங்க டயர் எல்லா டயருமே நல்ல கண்டிஷனில் இருக்கங்க ஓட்டமெல்லாம் வந்து ஓட்டிக்கலாங்க வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குதுங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங் பிரேக் நார்மல் பிரேக் மற்றும் சிங்கிள் கிளிச் ஆப்ஷன் வந்து வருங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்காங்க மஹேந்திரா ஃபைசோன் ஃபைடி பூமி பூமிபுத்ரா ரெண்டாயிரத்தி ஒன்று மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்த பின்னர் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் யூடியூப் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே